தேன்மொழி அத்தியாயம் 2. போடி வெங்காயம். தலைமுறை இடைவெளி என்பதை இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் தவிர்க்க முடியாது. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் அறிவியல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் சரியோ தவறோ முற்போக்கு என்ற பெயரில் கலாச்சாரமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது அல்லது அழிந்து கொண்டிருக்கிறது. தலைமுறை இடைவெளிக்கு இந்த 2 காரணங்கள் தான். அப்பாவுக்கும் மகனுக்கும் தலைமுறை இடைவெளி சில சமயம் அளிக்கப்படும். ஆனால் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் நிச்சயமாக இருக்கும். ஒரே வீட்டில் மூவர் மட்டும் தனியாக இருந்தால், ஆனால் பல நேரங்களில் இந்த தலைமுறை இடைவெளியை விட தாத்தா பேரன் பாசம் வென்றுவிடும். சில நேரங்களில் அது தோற்றும் விடும். Samuel Peter, John Peter, Stephen Peter. தாத்தா, அப்பா, மகன். இதற்கு முந்தைய வரியின் இரண்டாவது பாதியில் நான் சொன்னதற்கு சாமுவேல் பீட்டர் ஒரு சிறந்த உதாரணம். 69 வயது சாமுவேல் பீட்டர் எதை வேண்டுமானாலும் விட்டுத் தருவார். இயேசுவை பழித்தால் பொறுத்து கொள்ள மாட்டார். ஜான் பீட்டர் அந்த அளவுக்கு வெறியர் இல்லை. ஸ்டீஃபன் பீட்டர் இயேசுவே இல்லை என்பவன். ஜான் பீட்டர் 44 வயது. 21 வயதில் ரோசியை திருமணம் செய்து கொண்டார். 4 வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருந்து ஜான் பீட்டரின் 25வது வயதில் பிறந்தவன் ஸ்டீஃபன். அது என்ன கரகமோ, ரோசி என்ற பெயர் கொண்ட பெண்கள் நீண்ட நாட்கள் வாழ்வதே இல்லை. இந்த ரோசியும் ஸ்டீஃபனுக்கு 6 வயதாகும்போது ஏதோ ஒரு பெயர் தெரியாத வியாதியால் செத்து போனான். அப்போது ஜான் பீட்டருக்கு வெறும் 31 வயதுதான். ஆனால் ரோசியுடன் அவர் வாழ்ந்த நினைவுகளின் தாக்கங்கள் வேறு திருமணத்திற்கு சம்மதிக்க மறுத்துவிட்டார். ஒருவேளை ஜான் பீட்டர் சம்மதித்திருந்தால் அவரை திருமணம் செய்து கொள்ள பல பெண்கள் தயாராக இருந்தார்கள். சாமுவேல் எவ்வளவு சொல்லியும் கேட்கவே இல்லை. அப்புறம் அந்த வீட்டில் தாத்தா, அப்பா, பேரன். நீங்கள் நினைப்பது போல் அவர்கள் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லை. அப்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் குடும்பமா என்று கேட்டால் அதுதான் இல்லை. பீட்டர் சாமுவேல் சொந்தமாக ஒரு டயர் கம்பெனியே வைத்திருந்தார். அவரிடம் 42 பேர் கை நீட்டி அல்லது கை கட்டி சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார்கள். ரோசி சாவதற்கு 2 வருடங்களுக்கு முன்புதான் ஜான் பீட்டரின் அம்மா, ரோசியின் மாமியார், சாமுவேலின் மனைவி ஷீலா இத்தனை பட்டங்களையும் தாங்க முடியாமல் தனது 46வது வயதில் கேன்சர் எனும் கொடிய வியாதியால் செத்து போயிருந்தாள்.
ஆனாலும் பீட்டர் கம்பெனியையும் பார்த்து கொண்டு ஜானையும் சிறப்பாக வளர்த்திருந்தார். அத்தனை வசதி இருந்தாலும் 20 வயது ஸ்டீஃபன் இந்த வசதிகளை எல்லாம் வெறுத்தான். எவ்வளவோ பெரிய கல்லூரியில் படிக்க வைக்க பீட்டர் ஆசைப்பட்ட போதிலும் வலுக்கட்டாயமாக கவர்மெண்ட் காலேஜில் தான் படிப்பேன் என்று பிடிவாதமாக இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறான். இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து ஒரு மாதம்தான் ஆகிறது. வழக்கம் போல கல்லூரி கோலாகலமாக தொடங்க அவளை முதன் முறையாக பார்த்தான் ஸ்டீஃபன். முதலாம் ஆண்டு மாணவி. முதலாம் ஆண்டு மாணவி என்றாலும் ராகிங் பற்றி எந்த பயமும் இல்லாமல் சுதந்திரமாக நடந்து வந்து அவன் முன்னால் நின்றாள். எக்ஸ்கியூஸ் மீ, நான் first year maths HOD room எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா ப்ளீஸ்? நீ எந்த டிபார்ட்மெண்ட்? மேத்ஸ். ஓ, வருங்கால லேடி ராமானுஜமா? சிரித்தான் பீட்டர். இதெல்லாம் என்கிட்ட வேணாம், கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் என்றாள். ஐயோ பயமா இருக்கே, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிலாம் பண்ணிடாதீங்க மேடம், என் வாழ்க்கையே போயிடும் பவ்யமாக சொன்னவன் 5 வினாடிகள் இடைவெளி விட்டு, உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன், பாப்பா போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, அப்புறம் நீ காலேஜுக்கே வர முடியாது என்றான் கேலியாக. முறைத்தாள் அவள். உன் பேர் என்ன? அதே முறைப்பு தான் பதிலாக வந்தது. அவள் சி என்று விட்டு விலகி போக, போடி வெங்காயம் என்று சொல்லிவிட்டு சிரித்தான் ஸ்டீஃபன். அடுத்த சில நிமிடங்களில் அதை மறந்து போயிருந்தார்கள் இருவரும். அதே நாளில் மாலை 4:45 பஸ் ஸ்டாண்ட். ஒரு நகரப் பேருந்து வந்து நிற்க தன் ஊருக்கு செல்லும் பேருந்தில் தன் புத்தகத்தை போட்டு தன் சீட்டை உறுதிப்படுத்தினான் ஸ்டீஃபன். ஒரு வழியாக கூட்ட நெரிசலில் பஸ்ஸுக்குள் நுழைந்து தன் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அந்த சீட்டில் அமர்ந்தான். பஸ் ஒரு 2 கிலோமீட்டர் நகரத்தை தாண்டி வந்தவுடன் வேகம் எடுத்தது. ஜன்னலுக்கு வெளியே பார்வையை பதித்திருந்த ஸ்டீஃபன் வெகு தற்செயலாக முன் சீட்டை பார்த்தான். முன் சீட்டில் அமர்ந்திருந்தவள் வெகு சுவாரஸ்யமாக அருகில் அமர்ந்திருந்த பெண்ணிடம் பேசிக்கொண்டிருந்தாள். அவளை பக்கவாட்டில் பார்த்தவுடனே ஸ்டீஃபனுக்கு திக் என்றது. காலையில் அவன் வேண்டுமென்றே தகராறு செய்த அதே முதலாம் ஆண்டு மாணவி. தொடரும்.